என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எட்டு மாவட்டங்களை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் படூர் ஊராட்சியின் வளர்ச்சிகளை கள ஆய்வு மேற்கொண்டனர். திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த ஊராட்சிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்களாக பதவியேற்கப் போகும் தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வளர்ச்சியடைந்த பல்வேறு ஊராட்சிகளை தேர்ந்தெடுத்து கள ஆய்வு மேற்கொண்டனர். அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மற்றும் இயற்கை மூலிகை பண்ணை அன்பு குடில் ஐந்து ரூபாய்க்கு குடிநீர் வழங்கும் திட்டங்களை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்து தமிழகத்திலேயே முன்மாதிரியான ஊராட்சியாக படூர் ஊராட்சி விளங்குகிறது என்று கூறி ஊராட்சி மன்ற பெண் தலைவர் தாரா சுதாகரை பாராட்டி வாழ்த்து தெரிவித்து இதேபோன்று தங்களது பகுதியில் உள்ள ஊராட்சிகளையும் மேம்படுத்த வேண்டும் என்றும் இதற்கான முன்னெடுப்பு பணிகளை எவ்வாறு எடுத்தீர்கள் என்று ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிரணி பொறுப்பாளருமான கே ஏ எஸ் தாரா சுதாகரிடம் ஆலோசனை பெற்று சென்றனர். படூர் ஊராட்சியில் மகளிர் பசுமை படை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியருக்கு விளையாட்டிலும் ஊக்குவிக்கும் விதமாக பேட்மிண்டன், சைக்கிளிங் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளை நடத்தி அதனைத் தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி எனக்கூடிய அரசு தேர்வாணைய திறன் பயிற்சி ஊராட்சி நிர்வாகமும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடன் இணைந்து செய்வதாக அதிகாரிகள் மத்தியில் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஏ எஸ் தாரா சுதாகர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தெரியும் உங்களுக்கு, என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கண்டுபிடிச்சி அதை இது பண்ணுவாங்கன்னு தெரியும்.
நீ கூப்பிடு கூப்பிடு இந்த நம்பருக்கு கூப்பிடு, அதுல நான் பேசுவேன்.
அதனால்.
நம்ம இந்த தண்ணியை வந்து தக்க வச்சுக்கணும். இன்னும் போகிற போக்குலலாம் தண்ணியே கிடைக்காது அப்படின்றாங்க. இருக்கிற தண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கோம். பனை விதைகள் வந்து ஆண்டுக்கு ஆயிரம் பனை விதைகள் வந்து அதுவுமே பண்ணிட்டு இருக்கோம் சார். நாங்கள் சீட் பால்ஸ் கொடுக்குறது, எங்கெங்கே ஏரி குளங்கள் இருக்கோ அதில் வந்து வெட்டி வேர் நடுறது, இந்த மாதிரி தண்ணி எதெல்லாம் அப்சர்வ் பண்ணி நமக்கு சேமிச்சு கொடுக்குமோ அந்த மரங்கள் அந்த செடிகள் வைக்கிறது, அது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பழம் தரும் மரங்கள், பலன் தரும் மரங்கள், இந்த கான்செப்ட்லேயே வந்து மரங்கள் வச்சுட்டு இருக்கோம். படூர் பசுமை படைன்னு எங்ககிட்ட வந்து பெண்களை வச்சு ஒரு படை இருக்குது. அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். பனை விதைகள் வந்து ஆண்டுக்கு ஆயிரம் பனை விதைகள் வந்து அதுவுமே பண்ணிட்டு இருக்கோம் சார். நாங்கள் சீட் பால்ஸ் கொடுக்குறது, எங்கெங்கே ஏரி குளங்கள் இருக்கோ அதில் வந்து வெட்டி வேர் நடுறது, இந்த மாதிரி தண்ணி எதெல்லாம் அப்சர்வ் பண்ணி நமக்கு சேமிச்சு கொடுக்குமோ அந்த மரங்கள் அந்த செடிகள் வைக்கிறது, அது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பழம் தரும் மரங்கள், பலன் தரும் மரங்கள், இந்த கான்செப்ட்லேயே வந்து மரங்கள் வச்சுட்டு இருக்கோம். படூர் பசுமை படைன்னு எங்ககிட்ட வந்து பெண்களை வச்சு ஒரு படை இருக்குது.
எல்லாமே சிமெண்ட்டாக கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட் வந்து மழைநீர் சேகரிப்பு பண்ணுறதுன்றதுக்காக தான் நம்ம அந்த கல் விட்றோம் இல்லையா, அது மாதிரி அது மாதிரி அங்கே செய்யணும்.
சொல்லியிருக்காங்க. ஒரு சில அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு இன்னும் நம்ம கொஞ்சம் நிறைய போயிட்டு.
ஏன்னா நிலத்தடி நீர் இல்லைனாக்கா தண்ணி வந்து பேக் வாட்டர் வந்து வளர்க்குறான்னு சொல்கிறாங்க இல்லையா, பழத்தரும் அந்த பழத்தரும் சந்தனம், செஞ்சந்தனம், செம்மரம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஞாபகமாக நடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தை ஒரு பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு ஆகும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மரமே அவங்க அந்த குழந்தை சேல்ஸ் பண்ணிட்டோ இல்லை ஏதோ ஒரு யூஸ்க்கு அந்த மரம் எல்லாருக்குமே அப்படின்ட்டு. அதையும் எப்படின்னா யார் வீட்டில் ஃபஸ்ட்டு கொலை தள்ளுதோ அவங்களுக்கு ஒரு இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து நாங்களே வந்து ஒரு மூணு மாதத்துக்கான தொகையை வந்து அந்த குழந்தைங்க
நல்லா வரவேற்கத்தக்கது. ஏன்னா செய்ய மோஸ்ட்லி யாரும் செய்ய மாட்டாங்க.
அது
அவங்களுடைய எக்கனாமிக் டெவலப் பண்ணுற மாதிரி கொண்டு போனீங்கன்னா நீங்கள் நிறையா பண்ண.
அதே மாதிரி இப்போ விமன்ஸ் டே கொண்டாடுவோம் சார். அந்த விமன்ஸ் டே வந்துட்டு என்னன்னா அன்சன் ஹீரோ, அதாவது நம்ம பஞ்சாயத்துலேயே உண்மையாகவே போராடி முன்னுக்கு வந்துட்டு இருக்கிற விமன்ஸ்க்கு வந்து அவார்டு ஆனவங்களை கூப்பிட்டு வந்து ஹானர் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம ஊரில் உண்மையாகவே அவங்க லைஃப்பில் வந்து ரொம்ப ஆமாம். வேற எதுவும் மிஸ் பண்ணிட்டேனாப்பா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.